அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இயற்கை உண்மை கடவுள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திருவடியும் வள்ளல் பெருமானாருடைய திருவடியும் வணங்கி இன்றைய இந்த நமது அருள்ஜோதி தியானம் மற்றும் அளவற்ற நன்மைகள் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பார்க்கலாம். இந்த தியானத்தினால் என்னென்ன அளவற்ற நன்மைகள் ஏற்படுகின்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம சாவக்கட்டுப்பாளையம் அருட்பெரும் ஜோதி வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தின் மூலமாக பல விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டு வருகின்றோம். சன்மார்க்க வழியில் நிறைய சன்மார்க்கிகள், கற்றுணர்ந்த கல் அறிவாளர்கள், அவங்கவுங்க எல்லாமே சன்மார்க்க கோணத்திலேருந்து அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிகிட்ருக்காங்க. சன்மார்க்கத்தை பரப்பும் வண்ணமாகவும் சன்மார்க்கத்தை சாதாரண மக்கள் புரிந்து கொள்ளுமாகவும் புரிந்து கொள்ளும் வகையிலும் பல்வேறு சன்மார்க்க அன்பர்கள் இதில் சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் அடியேனும் சன்மார்க்க கொள்கைகளை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பது ஏழை எளியோருக்கு புரியும் வழங்கமாக புரியும் வண்ணமாகவும் எடுத்து கூறும் தன்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திலேயும் இந்த பதிவுகள் கையாளப்படுகின்றது. இந்த அருண்ஜோதி தியானம் அளவற்ற நன்மைகளும் அப்படிங்கிற இந்த நூல்களின் வள்ளலாருடைய நூல்களிலும் திருமந்திரம் போன்ற நமது முன்னோர்கள் எடுத்து வைத்த பாட நூல்கள் மற்றும் அந்த நூல்களிலிருந்து வாயிலாகவும் அடியேன் அறிந்து கொள்ளும் வாயிலாகவும் அறிந்து கொண்ட வாயிலாகவும் இதையெல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு அருள்ஜோதி தியானம் அளவற்ற நன்மைகளும் இந்த தலைப்பில் பார்க்கலாம். இந்த பல பேர் வந்து இந்த இது காணொளி இந்த கேட்புடையே நான் போட்டுட்ருக்கிறேன். பல அன்பர்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் இதை ஓரளவுக்கு புரிந்து கொண்டிருப்பார்கள். மேலும் புரிந்து கொள்ளும் வகையிலே இந்த கேட்புடையை நான் உங்களுக்கு இப்போ வழங்க இருக்கிறேன். இந்த தேகத்தில் நான் யார்? இது வந்து நிறைய பேருக்கு இந்த கேள்விக்கே அர்த்தம் புரியாமல் இருக்காங்க அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம். இந்த தேகத்தில் நான் யார் எனில் நான் ஆன்மா அப்படின்னு நாம் கேட்டால், இந்த தேகத்தில் நான் யாருன்னு கேட்டால் நான் ஆன்மா. அப்போது இந்த தேகம் அழிந்துரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அப்போ நாம் அழியாத பொருள் பொருளாக இருக்கக்கூடியதான் ஆன்மா அப்படின்னு சன்மார்க்கத்தில் வள்ளல் பெருமானார் யார் நாம் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? ஆன்மா. இந்த தேகம் இப்போது பல்வேறு பல கோடி ஆண்டுகளாக, பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக கூட சொல்லலாம். ஏன்னா அது ஆண்டுகள் எவ்வளவுன்னு சொல்ல முடியாது. யானைகள் வந்து கணிக்க முடியாதது அப்படிங்கிறார். அப்போ நம்மளுக்குள்ள பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள்னே எடுத்துக்கலாம். இந்த ஆயிரக்கணக்கான ஆண்டுகளில் நாம் யாருன்னு நினச்சிருக்கிறோமா அப்படின்னா சாதாரண மக்களுக்கு அது நினச்சி அறிய முடியாதது. ஆனால் அவங்க முயற்சி செஞ்சால் முடியாத எதுவும் அல்ல. ஆனால் ஞானிகள் தான் இதையெல்லாம் கண்டு கண்டு, ஏன்னா ஒவ்வொரு படியாக சென்று கண்டு, அதனால தான் நான் யார் அப்படிங்கிற கேள்வி ஒன்று வைக்கப்படுகின்றது. அப்படி நான் யார் அப்படின்னா நான் ஆன்மா அப்படின்னு அவங்க தான் கண்டுபிடிச்சி மக்களுக்கு சொல்லிக்கொண்டிருக்கிறாங்க. வள்ளலார் ஒரு படி மேலே போய் நான் ஆன்மா, கோடி சூரிய பிரகாசம் உடையவன். இந்த வார்த்தையை வேறு எந்த ஒரு ஞானியும் சொல்லலை. இந்த கோடி சூரிய பிரகாசம் உடையவன், இதன் இருப்பிடம் மூக்கு நுனியாகிய புருவமத்தி. மூக்கு நுனி அப்படிங்கிறது இந்த புருவமத்தி, மூக்கு நுனின்னு முன்னால் இருக்கிறது ஒன்று, பின்னால் இருக்கிறது ஒன்று. ஆரம்பமாக மூக்கு ஆரம்பமாகுது அந்த புருவ மத்தியிலிருந்து தான் அது ஆரம்பமாகுது. அப்போ அந்த இடத்தையே நாம் எடுத்துட்டாலும் கண்ணாக்கு மூக்கு செவிஞான கூட்டத்துள், திருமந்திரம் சொல்லுது, கண்ணாக்கு மூக்கு செவிஞான கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்றுண்டு, அண்ணாக்கின் உள்ளே அகண்ட ஒளி காட்டி பெண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே அப்படின்னு திருமந்திரம் சொல்லுது. அதாவது கண்ணு மூக்கு செவி ஞான கூட்டம். அப்போது இந்த இந்திரியங்களை நாம் புலன்வழி சென்று ஆசைப்படுதல் அப்படிங்கிறது உலக மக்கள் இதன் வழியாகத்தான். ஏன் அப்படின்னா ஆன்மாவுக்கு தேகம் அப்படிங்கிறது ஒரு கருவி தான். இதை கொண்டு தான் உயிர்கள் வந்து இந்த தேகத்தின் மூலமாக அனுபவித்து கொண்டிருக்கின்றது. இது ஞானிகள் வள்ளலார் உட்பட எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஆன்மாவாக இருக்கிறதுனால. இப்போ இதனால இந்த இது இதனால் இந்திரியங்கள் வழி செல்லும்போது நம்முடைய மயக்கம் ஏற்படுத்துது. அப்போ இந்த மக மயக்கத்திலிருந்து விடுபடுவது, இந்த மனம் போன போக்கில் கண் போன போக்கில் மனம் போகுது. இந்த மனம் போன போக்கில் மனிதன் போயிட்டுருக்கிறான், ஒன்றுமே தெரியாமல் போயிட்டுருக்கா, அழிஞ்சிட்ருக்காங்கன்னு ஞானிகள் சொல்லக்கூடிய, நம்ம வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய அதுதான். அப்போ இந்த புலன்பொறிகளை நாம் ஞான கூட்டமாக மாற்றணும். ஞான கூட்டமாக மாற்றும் போது தான் நம்மளுக்கு எல்லா உண்மையும் தெரியும். அதனால தான் கண்ணாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்றொன்று, பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்றுன்னா நம்ம ஆன்மாதாம். அண்ணாக்கின் உள்ளே அகண்ட ஒளி காட்டி, அண்ணாக்கிக்கு உள்ளே அகண்ட ஒளி காட்டி இருப்பது அதுதான். பெண்ணாக்கி நம்மை பிழைப்பித்துவாரே. பெண்ணாக்கி அப்போ நாம் ஆணுன்னு இருக்கிறோமே, அப்போ வள்ளலார் இந்த இடத்துல சொல்கிறாரு, எல்லா அதாவது தேகம் பெற்றவர்கள் ஆண் பெண் அப்படிங்கிறத விட எல்லாமே பெண் தேகமுடையவர்கள் தான் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். இறைவன் ஒருவன் மட்டும்தான் ஆணாகி இருக்கிறான், மற்றவர்களெல்லாம் பெண்ணாகித்தான் இருக்கிறார்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். அப்போ அதையே திரும்ப திரும்ப சொல்வது, பெண்ணாக்கி நம்மை பிழைப்பித்துவாரே அப்படிங்கிற. ஆண் ஆண் அல்ல, பெண் பெண் அல்ல. அதான் இது இந்த வாசகத்துக்கு ஒப்ப நம்ம அகவல்ல கூட சொல்கிறார், பெண்ணிடையானும் ஆணிடை பெண்ணும் அறமுடன் வகுத்த அருட்பெரும் ஜோதி. அப்போ ஆணில் பெண் தன்மையும் பெண்ணில் ஆண் தன்மையும் இறைவன் இயற்கையாகவே அமைத்திருக்கின்றான். அதனால் நம்ம பார்க்கும்போது பெண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறுன்னு திருமந்திரம் சொல்கிறதுக்கு இந்த பாடலும் ஓரளவுக்கு ஒத்து போகுது. இந்த உடம்பின் தலைப்பகுதியில் தான் இந்த உடம்பின் தலைப்பகுதியில் தான் கண், நாக்கு, மூக்கு, செவி, தோல், அதாவது இந்த தேகம் ஆகிய ஐம்பொறிகளும் பொருந்தியுள்ளன. இது பஞ்சபூதங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சபூதத்தால் தான் இந்த உடம்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக தான் இயங்கிட்டு இருக்குது. இந்த பஞ்சபூதத்தை இயக்கி கொண்டிருப்பவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவராகிய ஒளித்தன்மை. அந்த ஒளித்தன்மை தான் இதெல்லாம் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. அப்போ ஐம்பொறிகளாகிய பொருந்தியுள்ளன. இவைகளுக்கு ஆதாரம் சிறநடு மெய்யொளியே திகழ்கின்றது. இதற்கு ஆதாரமாக எதுவாக இருக்குது அப்படின்னா, நம்ம சிரவு நடு சிறநடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒளி, ஆன்ம ஒளி தான் திகழ்கின்றது. எனவே அறிவு அனுபவங்களுக்கு எல்லாம் அனுபவ இடமாகிய சிறப்பகுதியே சிறப்பும் உயர்வும் உடையதாகும் அப்படிங்கிறார். எனவேதான் அருட்பெரும் தலைவர் ஒளிர்கின்ற தலைநடு சுற்றி நான்கு உணர்வு நிலைகள் விளங்குகின்றன. இந்த அருட்பெரும் தலைவர் நம்ம ஆன்மாவில் இருக்கக்கூடிய அந்த ஒளித்தன்மை ஒளிர்கின்ற தலைநடுவை சுற்றி நான்கு உணர்வு நிலைகள் விளங்குகின்றன. அவையாவன அப்படின்னா, அகம் ஆன்ம உணர்வு, அகப்புறம் உயிர் உணர்வு, புறம் மன உணர்வு, புறப்புறம் ஐம்புலன் உணர்வு. ஐம்புலன் உணர்வுனா கண், காது, மூக்கு, வாய், இந்த மாதிரி ஐம்புலன் உணர்வு. இனி இதை பற்றி சிந்திக்கலாம். முன்னிலையின் அகல் விளக்கு, அதாவது முதல் பயிற்சியாக சொல்லக்கூடியது அருட்போ அருட்பெரும் ஜோதி தியானமும் அளவற்ற நன்மைகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் பேசிகிட்டு இருக்கோம். முன்னிலையில் அகல் விளக்கு தீபத்தை ஏற்றி வைக்கவும். வள்ளல் பெருமானார் இதை பேர் உபதேசம் கூட சொல்லுகிறார். முன்னிலையில் அகல் விளக்கு தீபத்தை ஏற்றி வைக்கவும். மன ஓர்மையோடு அந்த தீபச்சுடரில் எல்லாம் வல்ல கடவுள் விளங்குவதாக பாவிக்க வேண்டும். அத்தீபத்தையே உற்று நோக்கி வர வேண்டும் அப்படிங்கிறார். அப்போ அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகாமந்திரத்தை மெதுவாக சொல்லி கொண்டிருக்க வேண்டும். இந்த மகாமந்திரத்தை மெதுவாக சொல்லிக் கொண்டிருத்தல் வேண்டும். திருவருட்பாவிலிருந்து சில பாடல்களை ஸ்தோத்திரம் செய்யலாம். அதாவது மெல்ல துதித்தல் வேண்டும் வள்ளல் பெருமானார் சொல்கிறார். சில பாடல்களை நாம் மெல்ல துதித்த வர வேண்டும். அப்புறம் பார்வையும் எண்ணமும் அகலாத பார்வை, நாம் பார்க்கக்கூடிய பார்வையும் எண்ணக்கூடிய எண்ணங்களையும் அகலாது, வேறு எதையும் சிந்திக்காது. எப்படின்னா ஒருமை வரணும். அந்த ஒருமை வருவதற்கு பார்வை நம்ம தெய்வத்திலேயே வைத்திருக்க வேண்டும், எண்ணத்தையும் அங்கே வைத்திருக்க வேண்டும். அதனால்தான் ஆடாதீர், அசையாதீர், வேறு எதையும் நாடாதீர். அப்போ மனம் வேறு எதையும் நாடக்கூடாது. அப்போ மனம் ஓர்மையில் இருக்கணும். அப்போது பார்வையும் ஒருமையாக தான் இருக்கணும், அதை விட்டு அகலக்கூடாது. நம்முடைய எண்ணங்களும் அதை தான் நாம் எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டியது. வேறு எந்த சிந்தனையும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. வேறு எதையும் சிந்திக்காது இருக்க வேண்டும். பார்வையும் எண்ணமும் விலகினால் உடனே திருப்பி சரி சரி செய்து கொள்ள வேண்டும். அது கொஞ்சம் காலத்துக்கு அப்படி இருக்கும். அப்புறம் அதையே நம்ம பழ பழக்கப்படுத்தி கொண்டால் அது சரியாகிடும். வடக்கு நோக்கி தியானம் செய்யும்போது ஆரம்பத்தில் வடக்கு நோக்கி தான் தியானம் செய்யணும். வடக்கு நோக்கி தியானம் செய்யும்போது நம் மனோகரண ஜீவாத்ம சக்தியை, நம்முடைய மனம் கரண, அதாவது நம் மனம்ங்கிறது கரண, கரணத்தில் தான் மனம் அடங்கியிருக்கு. ஜீவாத்மா சக்தியை, அதாவது இந்த உயிர் ஆத்ம சக்தியை துருவ நட்சத்திரம் நேரே ஈர்க்கின்றது. அந்த துருவ நட்சத்திரம் தான் நம்மளை ஈர்க்குது. ஈர்ப்பு நட்சத்திரம் அப்படின்னா துருவ நட்சத்திரம் நேரே ஈர்க்கின்றது. வேறு திசைகளில் கொஞ்சமும் அசைய விடாமல் மனதை ஓர்மையில் நினைக்கும்படி செய்கின்றது. மனதை ஓர்மையில் நினைக்கும்படி செய்கிறது வடக்கு நோக்கி தான் ஆரம்பத்தில். பிற்பாடு இதை மாற்றிக்கலாம். இது முதல்ல பழகிறது இப்படி பழகிக்கலாம். நினைக்கும்படி செய்கிறது. இப்படி சில காலம் பழகி வந்தால் அனுபவம் உண்டாகும். இப்படி சில காலம் பழகி வரும்போது அனுபவம் வரும். முதற் பயிற்சியை ஒரு இருபத்தி நாலு நிமிடம் செய்யலாம். முதல் பயிற்சினா ஒரு அதாவது நாளிகை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. நம்முடைய மனம் ஒடுங்கி வருவதற்கு இருபத்தி நாலு ஒரு நாளிகை ஏற்படும் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டாவது நிலை பயிற்சி அப்படிங்கிறது புருவமத்தியில் ஒரு ஒன்றரை அங்குலத்திற்கு உள்ளே வெற்றிடத்தை பாவிக்க வேண்டும். நம்ம புருவ மத்தியில் திருச்சிற்றம்பலத்தில் ஒன்றை அங்குலத்திற்கு உள்ளே வெற்றிடத்தை பாவிக்க வேண்டும். அங்கு ஒரு சிறிய வெண்மையான பிரகாசமான தாமரை பூ மலர்ந்து திகழ்வதாகவும் அம்மலர் நடுப்புகுட்டின் மேல் ஒளிச்சுடர் தீபஜோதி ஒன்று மிளிர்கின்றதாகவும் அவ்வொளிக்கில் அருட்பெருஞ்சோதி கடவுள் விளங்குவதாகவும் பாவித்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் இருக்குன்னு நாம் பாவித்து, அதாவது இது க சொன்ன போனால் கற்பனை செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். அப்போ கற்பனை பிற்பாடு அது நிஜமாகும். அதனால் நீங்கள் இருப்பதாக பாவித்து கொள்ளணும்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். அப்போது இந்த புருவ மத்தியில் நம்ம சொன்ன மாதிரி தாமரை பூ மலர்ந்து திகழ்வதாகவும், மலர் நடுப்புகுட்டின் மேல் தீப ஒளிச்சுடர் தீப ஒளி ஒன்று மிளிர்வதாகவும், அவ்வொளிக்குள் அருட்பெருஞ்சோதி கடவுள் விளங்குவதாகவும் பாவிக்க வேண்டும். இங்கு இப்படி பாவிக்கப்படும் ஒளிச்சுடர் வெற்று கற்பனையோ பொய்யான பாவனையோ அல்ல. தலை நடுவுள் வளர் கடவுள் ஜோதியின் பிரதிபலிப்பே. இந்த கடவுள் ஜோதியின் பிரதிபலி பிரதிபலிப்பு தான் நாம் முன்னால் கற்பனையாக சொல்கிறோம். அது பிற்பாடு அது நிஜமாகும். பிரதிபலிப்பே புருவமத்திய கண்ணாடியில் தோன்றுவதாம். ஆகையால் புருவமத்தி அப்படிங்கிற ஒரு கண்ணாடியில் தோன்றுவதாக இதுதான் இருக்குது. ஆகையால் இங்கு மனம் நின்று மணி பெற்று திகழ்வது ஆன்ம அனுபவத்திற்கு உரிய முதல் படியாய் இருக்கின்றது. இந்த இரண்டாம் நிலை பயிற்சியை ஒரு இருபத்தி நாலு நிமிடம் செய்யலாம். புறதீபம் எப்போதும் தேவையில்லை. அதாவது நாம் மூன்றாவது அகநிலை பயிற்சி அகத்துக்கு போகிற பிற்பாடு அது அசைவுகளெல்லாம் நாம் புரிஞ்சுக்கலாம். அந்த அசைவை புரியும் போது புற தீபம் தேவை. இந்த ரெண்டு பயிற்சியில் அந்த புற தீபம் தேவை. மூன்றாவது பயிற்சியில் நாம் உணர்ந்து கொண்ட பிற்பாடு தான் புற தீபம் தேவையில்லைன்னு முடிவுக்கு வரணும். அப்போ இந்த புற தீபம் எப்போதும் தேவையில்லை, எப்போதும் தேவையில்லை. தேவைன்னா நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஆழ்நிலை அகப்பயிற்சிக்கு போகலாம். அடுத்த ரெண்டாம் நிலை பயிற்சி முடிந்த பின் அகநிலைக்கு வந்து விட வேண்டும். ரெண்டாம் நிலை பயிற்சி முடிஞ்சு இப்போது மூணாம் நிலை பயிற்சி வரும்போது தான் புறத்தில் தீபம் தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்மளுக்குள்ள அது விளங்குவதாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். அது உணர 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 அதை நாம் அறிந்து கொள்ள தலைப்பட்டு அது முன்னே நம்மளுக்கு காட்சி கொடுக்கும். இதுதான் வள்ளல் பெருமானுடைய காட்டி கொடுத்த நிலை. சிறநடு சிற்றம்பலத்தில் கடவுள் ஆன்மா. நமது சிறநடு சிற்றம்பலத்திலே புருவ மத்தியிலே கடவுள் ஆன்மா அருட்பெரும் ஜோதி சதா அருட்பெரும் ஜோதி அணு சதா ஒளி விட்டு பிரகாசித்து கொண்டிருக்கின்றது. அது நாம் என்ற அனுபவம் வருவது எளிதன்று. அது நாம் அப்படின்னு அனுபவம் வருவது எளிது கிடையாது. அதற்கு தயா ஒழுக்கத்தோடு சத்விசார வசத்தராயிருந்து நன்முயற்சிக்க வேண்டும் அப்படிங்கிறார். அருள்ஜோதி கடவுள் அணு எப்படி அளவு அருள்ஜோதி கடவுள் அணு திகழும் அம்பலத்தின் முன் வாயிலாம். அருள்ஜோதி கடவுள் அணு திகழும் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த அம்பலத்தின் முன் வாயிலை வாயிலாம் இருக்கின்றது. புருவ நடு இடம் உள்ளது, புருவ நடு இடத்திலே இருக்கின்றது. இங்குதான் உயிர் உணர்வும். எப்படி உயிர் உணர்வு மன உணர்வும் ஒன்றி நிற்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே தான் உயிர் உணர்வும் மன உணர்வும் ஒன்றி நிற்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகையால் இந்த இடத்தில் மனதை நிறுத்தி பழக வேண்டும். இந்த உணர்வோடு மனதை நிறுத்தி பழக வேண்டும் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றார். இறைவனை எப்படி வழிபட வேண்டும்? திருவருட்பா ஞானசிரியை பாடல். திருவருட்பாவிலே ஞானசிரியில் கொடுக்கக்கூடிய பாடல், நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னருமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் பண்பின் உலகிலே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றார். இப்போ புறத்தில் நேருக்கு நேராக எப்படி ஒருவரை பார்த்து பேசி பழகுகின்றோமேயோ, அது நம்ம புறத்தில் ஒரு நண்பரை, ஒரு நம்ம வீட்டிலே கணவன் மனைவி இப்படின்ட்டு புறத்தில் நேருக்கு நேர் வெளியே புறத்தில் நேருக்கு நேராக எப்படி ஒருவரை பார்த்து பேசி பழகுகின்றோமோ அதை விட கோடி கோடி பங்கு அதிகமாக நெருக்கமாக உண்மையான எப்போதும் உடனாக மறு மறுத்தாலும் மறந்தாலும் ஒருபோதும் பிரியாதவனாக நம்மில் நாமாக இறைவன் உள்ளே உள்ளார். இப்போ நம்மளுக்கு எப்படி நாம் பேசிகிட்டு இருக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளுக்குள்ளே இறைவன் நம்மை விட்டு நீங்காமலும் பிரியாமலும் இருக்கிறான். கோடி கோடி பங்குன்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். இறைவன் உள்ளே இருக்கின்றார். இறைவனும் ஒருபோதும் மறக்கக்கூடாது. மறப்பற்ற உள்ளத்தில் மறைப்பு அற்று வாழும் வள்ளல் மலர் அடித்துணையை நாம் பெறுதல் வேண்டும். மறப்பற்ற உள்ளத்தில் மறை மறப்பற்று வாழும் வள்ளல் மலர் அடித்துணையை நாம் பெறுதல் வேண்டும். நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் ஒரு காலும் மறவாமை குன்றாத குணமடையார் தொண்டராம் குணமிக்கார். இரவாமை வேண்டின் திருவடி மறவாமை வேண்டும். நம்ம எல்லாரும் வந்து நம்ம பிறக்கக்கூடாதுன்னு தான் மற்றவங்கள்லாம் வேண்டுனாங்க. ஆனால் வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாரு? நான் இறக்கக்கூடாதுன்னு வேங்கிறார் வேண்டார். இரவாமை வேண்டின் திருவடியை, இறைவனுடைய திருவடிவை திருவடியை மறவாமல் இருக்க வேண்டும். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இது திருக்குறளில் சொல்லப்பட்டது.
மனதை எப்போதும் சிற்றவை கண்டே செலுத்த வேண்டும். எந்த காரியம் செய்யணும், எந்த விவகாரம் செய்யணும், சிவசிந்தனையோடு இருக்க வேண்டும். எப்போதும் இறைவனுடைய அருள் ஒளி உணர்வாம். திருவடியே மறவாதிருத்தலே சாகா கல்விக்கு ஏது. அப்போ எப்போதும் இறைவனுடைய அருள் ஒளி உணர்வாம். திரு எப்படி எப்போதும் இறைவனுடைய அருள் ஒளி உணர்வாம், திருவடியை மறவாதிருத்தலே சாகா கல்விக்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிற நிலையில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதனால் இந்த வழியில் ஒவ்வொருத்தரும் தலைப்பட்டு புருவ மத்தியில் மனதையும் நம்முடைய எண்ணங்களையும் ஒன்றுபடுத்தி நன்மை பெறுவோம், நலமடைவோம், சன்மார்க்கத்திற்கு வந்து தெளிவு பெறுவோம், அறிவாற்றல் பெறுவோம் என்று இதனுடைய வாயிலாக ஒவ்வொருத்தரும் இதை கடைபிடித்து எல்லா மக்களும் காலமுள்ள போதே ஆறறிவு பெற்ற மனித தேகம் பெற்றவர்கள் அனைவரும் காலமுள்ள போதே அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றார். அந்த கூற்றின்படி நம் சன்மார்க்க அன்பர்களும் எல்லோரும் இதை தலைப்பட்டு அறிந்து கொள்ள முற்படுவோமாக, சன்மார்க்க உண்மையை புரிந்து கொள்வதாக. இதற்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் அருள் புரிய, எல்லோருக்கும் அருள் புரிய அடியேனும் வேண்டுகிறோம். நீங்களும் வேண்டுதல் செய்து அந்த உயர்வான நிலைக்கு வந்து உண்மையை அறிந்து கொள்ள எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டும், அருள் புரிய வேண்டும் என்று இத்தருணத்திலே வேண்டி விண்ணப்பித்துக் கொண்டு என்னுடைய சிற்று உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களுக்கும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா ஆன்மநேய உறவுகளுக்கும் ஆன்மாக்களுக்கும் அடியேனின் தயவான ஆன்ம தெய்வ வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு தயவு தயவு. அனைவருக்கும் தயவான.